தேமுதிக யாருடன் கூட்டணி பேரம் பேசுறாங்கன்னா, தேமுதிக எத்தனை தொகுதிகள் இருக்குது, எந்த தொகுதியை கேட்குது? இப்போ இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி சட்டமன்ற தொகுதிகள், அதுல ரெண்டு டிஜிட்டல்ல நம்பர் தர்றாங்க. குறிப்பா ஒரு இருபத்தஞ்சு தொகுதி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல தேமுதிகவுக்கு பலம் வாய்ந்த தொகுதிகளை தான் நம்ம கேட்க முடியும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பலம் வாய்ந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வெல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் நாங்கள் கேட்கின்ற இருபத்தைந்து தொகுதியில குறி வைக்கிறார்கள்? எங்களுக்கு வட மாவட்டத்தில் பத்து தொகுதியும், பிற மாவட்டங்களில் ஒரு பத்து தொகுதியும், தனி தொகுதியில் ஒரு அஞ்சு தொகுதியும் கொடுங்க. அப்படி கலந்து தான் நம்ம கேட்கிறோம். இல்ல பாமக மாதிரிக்க எங்கள் கோட்டைக்குள்ளேயே இருபத்தைந்து தொகுதியை கொடுங்கள், நாங்கள் வெற்றி பெறுகிறது மூணு தொகுதி தான். தேமுதிக அப்படி கிடையாது. பலம் வாய்ந்த கூட்டணியில இடம்பெற்றால் நிச்சயமாக அத்தனை தொகுதியும் வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் வலிமையும் அதற்கான தகுதியும் திறமையும் உள்ள கட்சி, திராணி உள்ள கட்சி தேமுதிக மட்டும்தான். இந்த முப்பது சீட்டை வாங்கிட்டு மூணு சீட்டு ஜெயிக்கிற பிள்ளைக்கா பயல்கள் இல்ல, சாதி ஓட்டை வாங்குற சாதிவாதிகள் அல்ல, மதத்தின் பெயரை சொல்லி சிறுபான்மையரை சொல்லி வாக்கு கேட்கிற கூட்டம் அல்ல. தனித்த ஆளுமையோடு எங்களுடைய கொள்கை கோட்பாடு எங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து வாக்கு செலுத்துகிற மக்கள் இந்த தமிழ்நாட்டில் அதிக பேர் இருக்கிறார்கள். நாங்கள் பலம் வாய்ந்த கூட்டணியில் நிச்சயமாக இடம்பெற்றால் அத்தனை தொகுதியும் வென்றெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால நாங்க வந்து எங்களுடைய தொகுதி அப்படின்லாம் கேட்கல. எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் முக்கியமான தளபதிகள் இருக்கிறார்கள், அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் முக்கிய தொகுதியை கேட்கிறோம். எங்களுக்கு எந்த தொகுதியை கொடுத்தாலும் நாங்கள் நின்று வெற்றி பெறக்கூடிய வலிமை இருக்கிறது. அதிமுக போல திமுக போல அஞ்சுகிறதோ கூப்பாடு போடுகிறதோ அல்ல.